என்னதான் அவ்வளவு பெரிய வீடு இருந்தாலும் எங்க அப்பா கத்து கொடுத்த இந்த மெக்கானிக் வேலை தான் எனக்கு சோறு போடுது.
ஏங்க காய்கறி வாங்க பணம் கொடுங்க.
நேத்து தான் 3 kilo beans, 3 kilo carrot, 3 kilo தக்காளிக்கு காசு கொடுத்தேன், என்னாச்சு?
அவளையும் இந்த மண்ணாங்கட்டி தின்னுட்டான்.
பச்சை காய்கறி தின்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க.
டாக்டரா?
காய்கறி கடைக்காரங்க.
நீ காய்கறி தின்னா அவன் வியாபாரத்துக்கு நல்லதுடா முண்டம். டாய், ராமுவாவது அன்னைக்கு குதிரையில அடிபட்டு சாக கடந்து பொழைச்சுக்கிட்டான். நீ தின்னே சாக கிடப்ப, ஆனா பொழைக்க மாட்டேன். என்னையா என்ன ப்ராப்ளம்?
என்னண்ணே கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது, என்னன்னு பாருங்கண்ணே.
ஏங்க
யாருங்க, என்ன வேணும்?
இல்ல, எங்க முதலாளி வீட்டு வரைக்கும் வந்து காரை ரிப்பேர் பார்க்கணும். மெக்கானிக் யாரு?
டேய், கொஞ்சம் இருங்க.
எங்க நீங்க?
இல்லையா? ஓ,
எங்க வீடு சொல்லு.
எனக்கு தெரியாது, தெரியாது. ஏங்கடா இவனை துரத்தி புடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றீங்க?
சார், இந்த ஆள் மெட்ராஸ்ல லதா வீட்டுல இருந்தவர். ஊட்டி அட்ரஸ் கேட்டப்போ தெரியாதனாரு, இங்க மாட்டிக்கிட்டாரு. இப்ப கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. சொல்லியா?
எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
ராமு, அட்ரஸ் தானே நான் சொல்ல வைக்கிறேன். அந்த புடுங்கிய எடு.
சின்ன புடுங்கியா பெரிய புடுங்கியா?
பெரிய புடுங்கி.
சரிங்க.
என்னங்க அது?
Cutting player. நாங்க அத தமிழ்ல புடுங்கின்னு சொல்றோம்.
இந்தாங்க.
இத வச்சு என்ன பண்ண போறீங்க?
இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா புடுங்க போறேன்.
என்னங்க?
அந்த கழட்டிய எடு.
சின்ன கலட்டியா பெரிய கலட்டியா?
ரெண்டு கழட்டியும் எடு.
கலட்டின்னு சொல்லுதீங்களா அப்படின்னு என்ன நினைச்சோ?
பேனர் அண்ணாச்சோ. இத வச்சு இவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியா கழட்ட போறேன்.
மேடம் மொட்டை எடுத்துட்டு வா.
அது முக்கியம்னு தெரியுது இல்ல? ஒழுங்கா அட்ரஸ் சொல்லு.
Number 12 Charing Cross road.
யாரு பண்ணி? என்ன வேணும்?
லதா வீடு இதுதானே?
ஆமா.
டேய், இதுதான்டா.
ஏனுங்க இங்க சுந்தரேசனுங்கிறது
நான் தான். என்ன விஷயம்?
ஏய், உங்க ஐயா இருக்காரு.
என்ன விஷயம்னு சொல்லாம இருந்தா எப்படி?
என்னடா பதில் சொல்லாம நிக்கிற? கேக்குறாருல, சொல்ல.
மெட்ராஸ்ல என்ன காதலிச்சு ஏமாத்திட்டு இங்க வந்துருச்சு.
Shut up! எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடியே வந்து இப்படி பேசுவ?
காதலிச்சது உண்மைங்கிறதுனாலதான் தைரியமா அதை பத்தி பேச வந்திருக்கேன்.
நான் தான் அந்த காதல பொய்ன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? அப்பா, நான் இந்த ஆள் கூட பழகுற மாதிரி நடிச்சு ஏமாத்துனது உண்மைதான். ஆனா ஏன் அப்படி செஞ்சு தெரியுமா? அண்ணனை மிரட்டி அயோக்கியத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சது இந்த ஆள் தான்.
நான் செஞ்சது அயோக்கியத்தனமா இல்ல உங்க அண்ணன் செஞ்சது அயோக்கியத்தனமான்னு அவரே கேளு.
உங்கள யாரோ ஒருத்தனுக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னு என் பையன் சொன்னது அயோக்கியத்தனமா?
சார், என் ஃப்ரெண்டுக்கு வேலை கொடுக்கலங்கிறதுக்காக நான் இந்த கல்யாணத்தை நடத்த வைக்கல. உங்க பையன் தான்.
நிறுத்தாடே. அதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க சொல்லி லட்சுமியே ஒத்துக்கிட்டாளே. என்ன உண்மை ஒத்துக்கிட்டாளேன்னு அதிர்ச்சியா இருக்கா?
அந்த உண்மை என்னன்னு அவங்களே இங்க வந்து சொல்ல சொல்லுங்க. கூப்பிடுங்க.
டேய், செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நீ என்னமோ யோக்கிய மாதிரியும் நாங்கெல்லாம் பொய் சொல்ற மாதிரியும் பேசுறிய.
இந்த பாருங்க அண்ணாச்சியோ, ராமு சொல்லுற மாதிரி லட்சுமியை கூப்பிட்டு கேட்டா யாரு பொய் சொல்லுதான்னு தெரிஞ்சு போகும்ல.
அந்த பொண்ணே உண்மையை ஒத்துக்கிட்டதுனாலதான் அந்தஸ்து கூட பார்க்காம மன்னிச்சு இந்த வீட்டுல வாழ வச்சிருக்கேன். என் மரியாதை என்ன, கௌரவம் என்ன? சர்வசாதாரணமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவளை கூப்பிடு இவளை கூப்பிடுன்னு. டேய், போங்கடா வெளியே.
சார், விஷயம் என்னன்னு.
டேய், இதுக்கு மேல என்ன பேச போற? பிபி வாசி எடுத்துட்டு போங்கடா வெளியே. போடா, பேசாத. ஏ வாட்ச்மேன், கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளியா.
என்ன மாமு, வேற ஊருக்கு வந்திருக்காங்கிறத மறந்துட்டு வாலாட்ட ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
அதான்பா மோகன் சார் வீட்டு விஷயம்.
ஒழுங்கா உடம்ப காப்பாத்திக்கிட்டு ஊர் போய் சேர்றீங்களா, இல்ல கல்யாணம் கல்யாணம்னு கட்டையில ஏற போறீங்களா?
<laughs> கல்யாண ஏற்பாடு மட்டும் இல்ல மாமா, மேல கச்சேரி நாங்க தான் வாசிப்போம்.
எப்படிமா?
இப்படித்தான். ஏய்
ராமு, இவங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாவா?
வேணாண்டா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா லக்ஷ்மியோட புருஷனை நாமளே கோர்ட்டுக்கு இழுத்த மாதிரி ஆயிரும்.
அதுக்கோசரம்
விட்டுருங்க. ஏய் எந்தடா, இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்க வேண்டாம்னு போய் சொல்லு. வா,
என்ன போக சொல்லுத? ஏற்கனவே கணேசன் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான் தெரியுமில?
கேஸ் வாபஸ் வாங்கிக்கலவா? வாங்கடா.
தங்கமணி, இந்த பொம்பளைங்களை நம்ப கூடாதுங்கிறது சரியா போச்சு பாத்தியா? இந்த பசங்க இறக்கப்பட்டு நல்லது செஞ்சா அதுவே பொல்லாப்பு ஆயிடுச்சு. எந்த பொம்பளையாவது தன்னுடைய கல்யாண விஷயத்துல பொய் சொல்லுவாளா?
சார்,
என்னயா,
லட்சுமி அம்மா ராம் சார பார்க்க வந்தாங்க.
உடனே வர சொல்லு. வரட்டும், நறுக்கு தெரிச்சா மாதிரி நாலு கேள்வி கேக்குறேன்.
சார், அவங்க மனசு புண்படுற மாதிரி எதையும் பேசுறாதீங்க
அப்ப நீ மட்டும் புண் பண்ணலாமா?
சார். வேணாம் சார், ப்ளீஸ்.
சரி விட்டுறேன். வாங்க, இவ்வளவு நேரம் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் இல்ல ராம?
ராமு, நீங்க வீட்டுக்கு வந்து பேசிட்டு போன விவரத்தை வாட்ச்மேன் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏனுங்க கம்பெனி, நீங்க சொன்ன போய்க்கு சமாதானம் சொல்லி போட்டு போலாம் வந்தீங்களாக்கும்.
டேய் சுமாரா.
அவர் கோவப்படுறதுலயும் நியாயம் இருக்கு. அந்த பொய்ய உண்மைன்னு நானும் ஒத்துக்கிட்டதுனாலதான் என் கழுத்துல இன்னும் தாலி ஒட்டிக்கிட்டு இருக்கு. என் மௌனத்தினால உங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் மன்னிப்பு கேட்டு போலான்னு வரேன். இப்ப உங்களுக்காக எங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சுங்கிற உண்மைய லதா கிட்டயும் அவங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்லிடணுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
நோ, உங்களுக்கு கிடைச்ச நியாயமான வாழ்க்கைய எனக்காக கெடுத்துக்காதே.
இல்ல ராமு, உங்களுக்கு என்னால ஏற்பட்ட வேதனைக்கு நான் தானே பரிகாரம் பண்ணும்.
இத பாருங்க, இந்த வேதனை நிரந்தரம்னு நான் நினைக்கல. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் லதா தான் என் மனைவியா வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நீங்க யார்கிட்டயும் எதையும் சொல்ல வேண்டாம். சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க ப்ளீஸ் சிஸ்டர்.
தானே.
என்னத்தான் கூப்பிட்டியா? காலையில இருந்து எல்லாரையும் அண்ணாச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தியா, அதனால எனக்கு தெரியல.
வந்ததுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல.
என்ன?
காலையில எங்களை தங்க வைக்கிறதுக்கு கிளிகிட்ட பெர்மிஷன் கேட்டியோ, சமயக்காரன் சமயம் பண்ணதான். உங்க சம்சாரம் ஊர்ல இல்லையோ?
சம்சாரம் அது மின்சாரம்.
ஏனுங்க இது படத்து பேர் சொல்றீங்க?
படுத்து பேர் இல்லப்பா, நடந்ததை சொல்றேன். ஒரு நாள் என் சம்சாரம் லைட் சுவிட்சில கை வைக்கும் போது மின்சாரம் தாக்கி இறந்துட்டா. அதுல இருந்து இல்ல, அந்த லைட் சுவிட்சில கை வைக்கிறதையே விட்டுட்டேன்.
வேற கல்யாணமே பண்ணிக்கலீங்களா? பாவம் சார், நீங்க ஒரு சுவிட்ச் கூட போட முடியாம போயிடுச்சுங்களே. இவ்வளவு பெரிய வீட்டை சொந்தத்துல கட்டியும் என்னங்க பிரயோசனம்?
சொந்தத்துல கட்டினதா? இந்த வீடு ஒரு வெள்ளக்கார துறையோடது. எங்க அப்பா இந்த வீட்டுல டிரைவரா இருந்தாரு. துரை லண்டனுக்கு போறப்ப எங்க அப்பா கிட்ட இந்த வீட்டை ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் இந்த வீட்லயே வந்து தங்கிட்டேன்.
அப்ப முத முதல்ல எங்க இருந்தீங்க?
எங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ளதான்.
நாங்கெல்லாம் என்ன திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள இருந்தோம். முதல்ல எங்க சார் வேலை செஞ்சீங்க?
அப்படி கேளு சொல்றேன். செங்கல் லாரி ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் விட்டீங்க?
அன்னைக்கு பிரேக் பிடிக்கல, அதனால விட்டுட்டேன்.
ஓஹோ, அப்படித்தான் விட்டீங்களா? யாரையாவது காலி பண்ணீங்களா?
98.5 வயசுல ஒரு கிழவன் நியாயமா அன்னைக்கு அடிச்ச வெயில்ல அவனே தானா செத்திருக்க வேண்டியது. கபோதி ஏன் லாரில வந்து மாட்டிக்கிட்டு செத்துட்டாமா.
என்ன பண்ணாங்க? உங்க லைசன்ஸ புடிங்கிட்டாங்களா?
லைசன்ஸ புடுங்கி இருந்தா தான் போனா போதுன்னு விட்டு இருந்திருக்கலாமே. பஞ்சாயத்து கூடி அந்த கிழவனோட ஒரே பேரனை வாழ்நாள் பூரா வச்சு காப்பாத்தணும்னு சொல்லிட்டாங்க. அவன் தான் இவன். பாருங்கம்மா அவனை 24 ஹவர்ஸ் இதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா பாத்ரூம் பக்கம் மட்டும் போக மாட்டேங்கிறான். அப்படி இவனுக்கு மட்டும் எங்கதான் போகுதோன்னு தெரியல. சாப்பாடுமா சாப்பாடு.
எங்க தாத்தாவையும் அழைத்து கொண்டுட்டு என்னையும் கிண்டல் பண்றீங்களா?
ஆமா, இவர் தாத்தா பெரிய அமெரிக்க ஜனாதிபதி பாரு. நாங்க சதி பண்ணி லாரி ஏத்தி கொன்னுட்டோம். தோத்துப்பான மோரங்க.
மோர் கொஞ்சம் புளிப்பா இருந்தது, அதை கல்லுன்னு நினைச்சு இந்த மண்ணாங்கட்டி மத்தியானமா குடிச்சிட்டான்.